தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கண் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசி, இந்த தனுசு ராசி ஏழரை சனி முடிந்தும் நிம்மதி இல்லாத போக்கு தொடர்ந்து கொண்டே தானே இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன பிரச்சனை இருக்குது, பேலன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் என் காதுக்கு கேட்குது. அது மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன விஷயங்கள் இப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசுக்கு வந்து இப்போ மூணாம் இடம் இந்த சனி வந்து என்ன பண்ணுறாருன்னா புது முயற்சியில் பிரச்சனையை கொடுத்துட்ருக்கார். ஆனாலும் இந்த சனி வக்கர காலங்களில் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நிலைக்கு வரார். அப்படிங்கும்போது இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த முழு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஸ்வர்யம் ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் யாரேனும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தனுசு ராசிக்கான தேவையான தகவல்கள் இந்த முழு பதிவில் இருக்குது. ஃபாரினர்ஸ் எல்லாமே இந்த முழு பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். தனுசு ராசி பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க, கல்வி நிறுவனங்களை ந நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய, அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில மென்டார், அப்புறம் சில கோச்சிங் அந்த மாதிரி துறைகளில் மிகப்பெரிய வெற்றி க வெற்றியாளர்கள்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்க. வேகமாகவும் விவேகமாகவும் முடிவெடுக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு பொதுவாகவே பார்த்திங்கன்னா கரெக்டாக தன்னுடைய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவாங்க. இவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, டார்கெட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை ரீச் பண்ணுற வரைக்கும் விட மாட்டாங்க. ரொம்ப அக்ரெசிவான கேரக்டர். அதே சமயத்தில் நல்வழிப்படுத்தி நல்வழியிலே சென்று வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாக்கக்கூடியவர்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசி பொதுவாகவே மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருக்க, சாதனையாளர்களாக இருக்க ஒரு சில விஷயங்களை அவங்க மனசில் கண் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு வீ வீரமிக்க விவேகமிக்க ஒரு ஆட்களாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல தன்னுடைய ஒரு கர்வம் அப்படிங்கிறத குறைச்சிக்கிட்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஆணவத்தினால் அழிச்சிக்க கூடாது. அதிகமான தன்னம்பிக்கை வந்து ஆணவ செயலுக்கு போயிடக்கூடாதுங்கிற விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே அந்த விஷயத்தில் ரொம்ப நல்ல மனிதர்கள், நல் குணமுடையவர்கள், நல்ல விஷயங்களை யோசிக்கக்கூடிய, ஆனால் தன்னுடைய பேச்சினால் ஒரு சில விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். அதனால் வாக்கில் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக எடுத்து செல்லுங்க. யார்கிட்டையும் உங்களுடைய விஷயங்களை தவறாக கன்வே பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுது. தனுசு ராசிக்காரங்க இந்த மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு முயற்சியை வெற்றியை வந்து தடுப்பார். ஆனால் சனி வக்ர காலங்களில் முழு முயற்சிக்கான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பே ஆவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இளைய சகோதர வழியில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அதனால் உங்கள் முயற்சிகளை சரிவர செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றியாளர்களாக நீங்கள் பிரகாசிப்பீங்கிறது விஷயம். இந்த சனி வக்ரத்தை பற்றி முழு பதிவு தான் இது. இது முழுக்க பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க பிஆர்ஓ வாங்கிட்டு இருக்கவங்க பிஆர்ஓ கிடைக்கலனாலும் பிஆர்ஓ கிடைச்சிரும். பிஆர்டி நான் இப்போ நிம்மதியே இல்லை தனுசு ராசிக்காரங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இனிமேல் நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய தசாபுத்திகள் படியே உங்கள் வாழ்க்கை முறை மாறுங்கிறது பட்சத்தில் என்னோட ஜாதகத்தை காட்டும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்க அது காத்துக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசிக்காரங்க பூராட நட்சத்திரம் கண்டிப்பாக வெற்றி மீது வெற்றி குவியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ராசி பூராட நட்சத்திரம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். தசாப்தி காலங்கள் இருபது வருடம். பொதுவாகவே உன்னோடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதினாலு வருடங்களை எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த முழு பதிவை பாருங்கள். சூரிய திசை ஒரு ஆறு வருஷம், பதினாலு ப்ளஸ் ஆறு ஒரு இருபது வயசுக்குள்ளே தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பில் நல்ல நிலைமையை கொண்டு வருவீங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருபது வருஷத்துக்குள்ளே நடக்கும். நிறைய படித்து முன்னேறக்கூடிய படிப்புகளை படிப்பீங்க. சில பேருக்கு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், புது முயற்சியில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஆனாலும் தொடர்ந்து உங்களுடைய கல்வி விஷயத்தில் நீங்கள் மறுக்காமல் தொடர்ந்து உழைப்புக்கேற்ற பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சூரியனுடைய ஆதிக்கம்னு ஒன்பதாம் ஒன்பதுக்குடையவர் அப்படிங்கிறத தாய் தந்தையை பிரியக்கூடிய நிலையும் வரும். சில பேருக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சில மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இருந்தாலும் தொடர்ந்து உங்கள் உழைப்பை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளையும் இது கொடுப்பார். சந்திர திசை அப்படிங்கிறது எட்டுக்கு உடைய திசை, இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே. இந்த சந்திர திசையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் தொழில் ஸ்தாபனம் எடுக்கக்கூடிய, தொழிலை இயக்கக்கூடிய விஷயங்கள் சந்திர திசையில் அமையும். இந்த சந்திர திசை உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு சில சிரமங்களை கொடுத்து பிறகு தொழிலை மாற்றக்கூடிய விஷயங்களும் அமையும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிரமத்தின் பேரில் நீங்கள் சில முயற்சிகளை எடுப்பீங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் மாற்றங்களே பெருச அளவில் பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்ப விதையாக இந்த கண்டிப்பாக இந்த சந்திர திசை அமையும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், தொழிலை மாற்றக்கூடிய நிலை வரும்.
தொழிலை வந்து உத்தியோகத்துலேருந்து தொழிலை மாற்றக்கூடிய ஓனர்ஷிப் ஆகக்கூடிய காலகட்டமும் இதுதான். உங்கள் முயற்சிகள் எல்லாம் ஒரு சில தங்கு தடைகளுக்கு பிறகு நிறைவேறும் இந்த சனி வக்ர காலங்களில். சில பேர் இந்த பண விஷயத்தில் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதோ இல்லை அவங்கள போட்டேங்க எனக்கு மாதம் மாதம் வந்துட்டு இருந்ததுங்க இப்போ வரலைங்கன்ற ஏமாறக்கூடிய நிலைமையும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வயசு காலங்களில் ஈஸியாக ஏமாற்றக்கூடிய காலகட்டம் இந்த சந்திர திசையில் அமையும். சந்திர திசையில் நீங்கள் பொதுவாகவே திருமணம் போன்ற வைபவங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் எல்லாமே உங்களுக்கு மிக அளவில் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் திசை. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். அப்படிங்கும்போது இந்த செவ்வாயானவர் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுப்பார், பரிசுகளை கொடுப்பார், வெகுமதிகளை கொடுப்பார். ஆனால் அதே சமயத்தில் அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்களும் நடக்கும். இந்த செவ்வாய் திசை காலங்களில் நீங்கள் உங்கள் இளைய சகோதரர் வழியில் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும். சில பேர் சகோதர வழியில் ஒரு சில பிரச்சனைகள், பிணக்குகள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். செவ்வாய் திசையில் ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய சனி வகரமாக கண்டிப்பாக உருவாகும். சனி வகர காலங்களில் செவ்வாய் திசைக்கு ரொம்ப நல்லது. சூரிய சந்திர செவ்வாய் திசையில் ரொம்ப நன்மையான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த ச அந்த செவ்வாய் திசையும் உங்களுக்கு முருகன் வழிபாடு பண்ண பண்ண மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது ராகு திசை முப்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும். இந்த ராகு திசை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அடாவடித்தனத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களுக்கு. ஆனால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய முயற்சிகள் எடுப்பீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய தொழில் அப்படிங்கிறதுக்கெலாம் முயற்சி செய்வீங்க. மிகப்பெரிய அளவில் பேங்க் லோன் டிரான்சாக்ஷன் ஆகும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையக்கூடிய, வெற்றி பெறக்கூடியதாக இந்த ராகு திசை உங்களுக்கு பிரம்மாண்ட யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய உயர்வுகளை தாண்டி உயர்வுகளை நீங்கள் தாண்டி வருவீர்கள். மே பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். அறிவு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். அதிக அளவு வருமானத்தை ஈட்டக்கூடியதாகவும் இந்த ராகு திசை இருந்தால் இருந்தாலும் கவனமும் எச்சரிக்கையும். இல்லீகல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை தூண்டுவாங்க, ஆசையை தூண்டி ஏமாற்ற பார்ப்பார்கள். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாற்று பாலினத்தினர் கொஞ்சம் கவனமாகவே இருப்பது ரொம்ப நல்லது. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரத்தில் ஆண் மூலியமாக பெண்ணுக்கோ பெண் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கோ கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. டிஸ்டர்பன்ஸை நிறையா கொடுப்பாங்க, பிரச்சனைகளை அதிகமாக பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மை. ராகு திசை சுக்கிர புத்தி வந்துச்சுன்னா த தயவுசெய்து அந்த சைடு போகாதீங்க, பிரச்சனைகளை அதிகமாக்கி விட்ருவாங்க. கணவன் மனைவி கூட பிரிவுகளை வக்கீல் நோட்டீஸ், வக்கீல் கோர்ட் அப்படிங்கிற வம்பு சண்டைக்கே போய் இழுத்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நல்ல விஷயம் அப்படின்னு நடக்கும் அப்படின்னா ராகு திசையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏதாவது ஒரு வழியில் நல்ல வழியில் வந்தால் மட்டுமே அதை ஏற்றுக்கொள்ள மனம் நிலையை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரு திசை ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த குரு திசை மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி, அதுவும் இல்லாமல் உங்கள் நாலு கூடையவர் அவர் தான். அப்படிங்கும்போது மிகப்பெரிய அளவில் குரு திசை உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். நல்ல குடும்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள், குரு வந்து உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது தான் குரு திசையில் கொடுத்துரும். குரு திசை எனக்கு ஒன்றும் கொடுக்கலைங்களே அப்படின்னா அந்த சனி வக்ர காலங்களில் குரு திசை நல்ல பலன்களே கொடுப்பார். குரு வந்து வக்ரம் அடைஞ்சாலோ குரு நீசம் அடைஞ்சாலோ தான் ஒரு சில பிரச்சனைகள், அஸ்தங்கம் அடைஞ்சாலும் பிரச்சனை. அப்படிங்கும்போது குரு வேலை செய்யாமல் இருக்கிறது தான் ப்ராப்ளம். ச இந்த கிரகங்களோட அசுப கிரகங்களோட சேருவதும் ஒரு சில டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு அந்த ஜனன கால ஜாதகத்தை பொறுத்தே பலன்கள் மாறுபடும். தொழில் நிறுவனத்தை நடத்துகிறவங்க முன்னேற்ற நிலைமை போலும் கை மேலே பலன் கண்டிப்பாக உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக உண்டாகும். நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் குடும்ப அமைப்பில் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டாகும். ஒரு நல்ல குடும்பம் அப்படிங்கிற பேரை குரு திசையில் வாங்குவீங்க. அதே மாதிரி குரு திசையில் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எழுபத்தி ஒரு வயசுக்குள்ளே சனி திசை எழுபத்தி ஒரு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரும். ரெண்டுக்கும் மூணுக்கும் உடைய திசைனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இப்போ வருமானத்துக்கு வந்து உங்கள் நட்பு ரீதியாகவும் பழக்க வழக்கங்களால ஒரு சில ஏமாற்றங்களை அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப முன் யோசனையோடு உங்கள் சனி திசையை, இந்த சனி திசையை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற திசை, மூணுக்கான மறைவு திசையும் கூட ஜெயிக்கிறதெல்லாம் அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தடுமாற்றங்கள் இருக்கும், உடல்நிலையில் பாதிப்பு இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள், கழுத்து பகுதியில் ஒரு சில தொந்தரவுகளை கொடுக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி சனியானவர் அந்த திசையில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருவார். தைராய்டு போன்ற ப்ராப்ளங்கள், ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது, ஒரு சில தொற்று வியாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பார். சனி திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படுவது சனி திசையில் நல்லது. சனி திசையில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சனி திசையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் இந்த தனுசு ராசிக்காரங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுறது இன்னும் உசிதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கொடுத்துரும். அடுத்தது அடுத்தது தனுசு ராசிக்கு புதன் திசை அப்படிங்கிறது தனுசு லக்னமாக இருந்தால் ஏழுக்கும் பத்துக்கும் உடைய மாரகாதிபதி, பாதகாதிபதி, கேந்திராதிபதி என்ற நிலை பெறுகிறார். இந்த லக்னத்துக்கு புதன் ஆட்சியோ உச்சம் பெறாமல் இருக்கிறது நல்லது. மூன்று ஆறு பதினொன்று இடங்களுக்கு சுபராக வலுப்பெற்றிருக்கும் நிலையில் தன்னுடைய தசையில் யோக அமைப்புகளை செய்வார். ஆனால் மற்ற இடங்களை மிகப்பெரிய அளவில் யோகங்களை செய்ய மாட்டார். அதற்கு மாறாக கண்டங்களும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை தொண்ணூறு வயசுக்கு மேலே கண்டிப்பாக கொடுப்பார். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடந்து போகக்கூடிய புதன் திசை. இந்த விதிவிலக்குகள் இருக்கும் பட்சத்தில் தான் திசை நல்லாயிருக்கும். புதன் திசை கடைசி காலத்தில் இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய பிரச்சனை அல்ல என்றது சொல்லி இந்த DHANUSU ராசி பூராட நட்சத்திரத்துக்காரன் தன்னோட வாழ்வியலில் ஒரு சில விஷயங்களை வழிபாடுகளாக மெடிடேஷன் பண்ணுறது, பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான குலதெய்வ வழிபாடு அது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக வழங்கியே தீரும் அப்படின்னு சொல்லி இந்த DHANUSU ராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.